அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அண்ணன் ராஜகண்ணப்பன், அதாவது ராஜகண்ணப்பன் வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கும் 2 நாளைக்கு முன்னாடி உள்ள பேட்டியில் சொல்லியிருப்பேன், ஒரிசா பால்வை வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் கொண்டாடுகிறார்கள் அப்படின்ற மாதிரி, அது மாதிரி தாத்தா கூத்தக்குடி சண்முகம் தாத்தாவை வந்து முத்தரையர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்றது மாதிரி அகமுடையர்கள் கொண்டாட வேண்டிய ஒரு தலைவர்ன்றது அண்ணன் ராஜகண்ணப்பன். இப்போ திருப்பத்தூரில் உள்ளதில் வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய அரசியல் குறுக்கீடுகள், நிறைய அதாவது 2024 அரண்மனை வந்து அந்த இடத்துல சிலை வைக்கிறதுக்கு அவ்வளோ இடைஞ்சல் பண்ண போகும்போது அவ்வளோ பெரிய சிலை வச்சு அந்த இடத்துல மணிமண்டபம் கட்டி அவங்கள தூக்கிலிடப்பட்ட இடத்த வந்து நினைவு தூண் நிறுவனவர் வந்து அண்ணன் ராஜகண்ணப்பன். அவருடைய பெருமுயற்சி வந்து இப்போவுமே சிவகங்கையில் உள்ள சிலைக்கு அண்ணன் ராஜகண்ணப்பன் அண்ணனோட ஆதரவும் அண்ணனோட பெரிய கருப்பன் அண்ணனோட ஆதரவும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட மாவட்ட செயலாளர் அண்ணன் தங்கந்தான சபையில் லெட்டர் கொடுத்துருக்காங்க, விருதுநகர் மாவட்ட செயலர். சிவகங்கை மாவட்ட செயலாளர் வந்து அண்ணன் பெரிய கருப்பன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் போய் அண்ணன் ராஜகண்ணப்பன் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வந்து ஒவ்வொரு அகமுடையர்களுமே இந்த அண்ணன் ராஜகண்ணப்பனுக்கு ஆல்ரெடி கடமைப்பட்டிருக்கோம், அதில் மாற்றம்லாம் கிடையாது. அடுத்து வந்து இப்போ இந்த சிலையை வச்சு கொடுக்க போகிறதுக்கு, சிலைன்றது வந்து அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து சிலை வச்சு கொடுக்குறது தான் பெருமை. அது வந்து காலத்துக்கும் சமூகம் மறக்காது. இந்த இப்போ எனக்கு விவரமே தெரியாது அண்ணன் வைக்க போகும்போது, நான் அரசியலில் கிடையாது. 25 வருஷம் கழிச்சு நான் வந்து பேசுகிறேன் பாருங்கள். அண்ணே அவர் காலத்துக்கு அப்புறமும் பேசப்படும். மருதுபாண்டியர்கள் புகழ் இருக்க வரையும் அண்ணன் ராஜகண்ணப்பன் புகழ் இருக்கும். அதே மாதிரி இந்த சிலை வச்சு கொடுக்கும் சிவகங்கை, அவர்கள் ஆண்ட சிவகங்கையில் அவர்களுக்கு சிலை வச்சு கொடுக்க போகும்போது அது மிகப்பெரிய புகழை வந்து வச்சு கொடுக்குறவங்களுக்கு கிடைக்கும். மன்னர்களை விட மன்னர்கள் இருக்க வரையும் அவங்க புகழ் இருக்கும்.